நாம் இன்னைக்கு RJ Balaji நடிச்சிருக்கிற சொர்க்கவாசல்ங்கிற படத்தோட ட்ரெய்லரை தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம். மத்திய சிறைச்சாலையை மையமாக வச்சு இந்த படம் உருவாகியிருக்கு. இதில் செல்வராகவன், கருணாஸ், பாலாஜி சக்திவேல், எழுத்தாளர் சக்தின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு ஒருத்தங்கிட்ட சாவி கிடைச்சா அவன் அதை திறந்துக்கிட்டு போக மாட்டான், உடச்சிக்கிட்டு தான் போவான். RJ Balaji நடித்து வரவிருக்கும் படம் தான் சொர்க்கவாசல். ஜெயிலுங்கிறது ஒரு நரகம், அங்கே போகக்கூடாது, மீறி போயிட்டா அதை அனுபவிச்சு தானே ஆகணும். RJ Balaji சந்தர்ப்ப வசத்தால் ஒரு கொலை குற்றத்திற்காக ஜெயிலுக்கு போகிறாரு. அங்கே நடக்கும் பல விரும்பத்தகாத நிகழ்ச்சிகளால் கடுமையாக பாதிக்கப்படுறாரு. சிறைச்சாலையில் நடக்கும் ஒரு கலவரத்தினால பல கைதிகளும் போலீஸும் பலியாகிறாங்க. ஜெயிலில் இந்த கலவரம் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, இதுக்கு பின்னால் யார் யார் இருக்கிறாங்க, ஜெயிலிருந்து தப்பிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் மீத கதை. ரேடியோ ஜாக்கியா வாழ்க்கையை தொடங்கிய RJ Balaji ஒரு தனித்துவத்தோட கிரிக்கெட் கமெண்ட்ரியும் செஞ்சுக்கிட்டு வராரு. நானும் ரவுடிதான், எல்.கே.ஜி, மூக்குத்தி அம்மன், ரன் பேபி ரன், ஜில் ஜங் ஜக், தேவி, சலூன் போன்ற படங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்த RJ Balaji நயன்தாராவை வச்சு மூக்குத்தி அம்மன் அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக இயக்குனராகவும் கலக்கியிருந்தார். அவரே இயக்கி நடித்த சிங்கப்பூர் சலூன்ற படமும் ஓரளவுக்கு பேர் வாங்கி கொடுத்தது. லேட்டஸ்ட்டாக நடிகர் சூர்யாவோட 45வது படத்தை RJ Balaji டைரக்ட் பண்ணுறதாகவும் பேச்சு அடிபடுது. ஆர்ஜே பாலாஜிக்கு இந்த சொர்க்கவாசல் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. நான் சொன்ன மாதிரி தான் இந்த படத்தோட கதையும் இருக்குமா? காத்திருப்போம் 29ஆம் தேதி வரைக்கும். நன்றி.